ராதாகிருஷ்ணா வணக்கம். நான் உங்கள் சுகி அம்மா பேசுகிறேன். எப்படிலாம் வாழ்ந்திருக்காங்க பாருங்கள் அப்படிங்கிறதுல நாம் இது வரைக்கும் வந்து கணவன் சொல்ல கேட்டு நடந்த மனைவியையும் கணவனை திருத்தின மனைவிகளையும் நம்ம பார்த்தோம். இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து முரட்டுத்தனமான பக்தி, கண்மூடித்தனமான பக்தி, கடவுளை தவிர வேறு எதுவுமே தெரியாத பக்தி, கடவுளுக்காக உயிரையே கொடுக்கக்கூடிய அளவுக்கு இருக்க பக்தியை பற்றி நம்ம இப்போ தெரிஞ்சுக்க போகிறோம். அதில் நம்மளுக்கு முதல்ல தெரியறது யார் அப்படின்னாக்கா நம்மளுடைய கண்ணப்ப நாயனார் தான். இவருடைய இயற்பெயர் வந்து திண்ணப்பன். இவங்க அப்பா அம்மாவுக்கு வந்து ரொம்ப நாளாக குழந்தைங்க இல்லாமல் முருகனை வேண்டி அதுக்கப்புறமேட்டு தான் வந்து திண்ணப்பன் வந்து பிறந்தாராம். அவங்க அப்பா வந்து பையன் மேலே அவ்வளோ பாசமாக இருப்பாராம். குலத்தை காப்பாற்றணும் அப்படிங்கிறதுக்காக அவங்களுக்கு ஒரு தலைவன் வேணும் அப்படிங்கிறதுனால திண்ணப்பனையே வந்து அந்த குலத்துக்கு வந்து தலைவனாக்கிட்டாங்களாம். இப்படி இருக்கும்போது ஒரு நாள் அவர் வேட்டைக்கு போகிறாரு. வேட்டைக்கு போகும்போது மிருகத்தை துரத்திட்டு போகும்போது வழி மாறி போயிடுறாங்க. அங்கே போகும்போது ஒரு சிவபெருமான, அதாவது சிவலிங்கத்தை பார்க்குறாரு. அதை பார்த்த உடனே இவருக்கு வந்து ஏனோ அது வந்து ரொம்ப பிடிச்சி போயிடுச்சு. அதையவே வந்து இவர் எப்போவுமே நினச்சிட்டு இருக்காரு. அந்த சாமியை பார்த்ததுமே எனக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கிட்டேயும் சொல்கிறாங்க. இந்த சாமி வந்து இந்த காட்டில் இப்படி இருக்கே, இது மேலே வந்து இலை தலை எல்லாம் விழுந்திருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்ணிட்டார், உடனே வந்து அதெல்லாம் வந்து சுத்தம் பண்ணிவிட்டு சரி இந்த சாமிக்கு வந்து நம்ம தண்ணி ஊற்றி எல்லாம் இது பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவர் வந்து ஒரு வேடன் தானே, அதனால் வந்து வேடனுக்கு என்ன தெரியுமோ அதெல்லாம் இவர் செய்கிறாரு. நதிக்கு போகிறாரு. தண்ணி எடுக்கிறதுக்கு எதுவும் கையில் எதுவும் பாத்திரம் இல்லை. அதனால் தன்னுடைய வாய் நிறைய தண்ணியை எடுத்துக்கிறாரு. அப்புறம் சாமிக்கு பூ வைக்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு பூவெல்லாம் எடுத்து அவருடைய தலையில் சொருகி வச்சுக்கிறாரு. சாமிக்கு சாப்பிட்றதுக்கு சாப்பாடு வைக்கணுமில்ல, அதுக்கும் பசிக்கும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்ணுறாரு, அவர் வந்து ஒரு வேடன், அதனால் வந்து அங்கே கிடைக்கிற மாமிசங்களில் வந்து மலைத்தேனை ஊற்றி ஊற வச்சு அதை வந்து சிவபெருமானுக்கு எடுத்துகிட்டு வந்து படைக்கணும் அப்படின்னு சொல்லி எடுத்துகிட்டு வர்றாரு. வாயில் இருக்கிற தண்ணியால் அந்த லிங்கத்துக்கு அபிஷேகம் பண்ணி அதையெல்லாம் வந்து சுத்தம் பண்ணிவிட்டு தன்னுடைய தலையில் இருக்கிற பூவை எடுத்து அந்த சிவபெருமானுக்கு வச்சு தான் எடுத்துகிட்டு வந்த மாமிசத்தையுமே வந்து சிவபெருமானுக்கு வச்சு அவ்வளோ ரொம்ப ஈடுபாடோடு அவர் வணங்குறாராம். அவர் வந்து அந்த சிவபெருமானை விட்டு பிரிஞ்சிருக்கிறதுக்கே அவருக்கு மனசு வரலையாம். இதை இந்த சிவபெருமானுக்கு பூஜை செய்கிறதுக்காக ஒரு பூசாரி ஒருத்தர் வர்றாரு. அவர் வந்து பார்த்துட்டதுமே யார் இப்படி சிவபெருமானுக்கு போய் மாமிசத்தை வச்சிருக்கிறது அபச்சாரம் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் வந்து இதை இப்படி இருக்க இருக்கே அப்படின்னு சொல்லி ரொம்ப கவலைப்பட்டு அதெல்லாம் சுத்தம் பண்ணி வைக்கிறாரு. மறுநாள் வந்து பார்த்தா கண்ணப்பன் வந்து யார் இப்படி சாமிக்கு இப்படி குப்பையை போட்டது, அவர் பூஜை பண்ணிட்டு போகிறது இவருக்கு குப்பை மாதிரி தெரியுது, இவர் பூஜை பண்ணுறது அவருக்கு குப்பை மாதிரி தெரியுது. உடனே கண்ணப்பனுடைய பக்தி வந்து இந்த உலகத்துக்கே தெரியணும் அப்படின்னு சொல்லிட்டு சிவபெருமான் என்ன பண்ணுறாரு, அந்த பூசாரியோட கனவுல போய் நீ இன்னைக்கு வந்து மறைஞ்சு நின்று பாரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. சரின்ட்டு அந்த பூசாரியை வந்து மறைஞ்சு நின்று பார்க்குறாங்க. இவர் வந்து எப்பவும் போல் வாய் நிறைய தண்ணியும் தலை நிறைய பூவும் கையில் வந்து மாமிசத்தோட சிவபெருமானை பார்க்கறதுக்காக வராரு. அப்படி வரும்போது சிவபெருமானோட ஒரு கண்ணுல இருந்து ரத்தம் வழியுது. வழிஞ்சதுமே இவரும் அங்கே இருக்கிற மூலிகை எல்லாமே வச்சு பார்க்குறாரு. ஆனால் அந்த ரத்தம் வர்றது மட்டும் நிற்கவே இல்லை. இதுக்கு என்ன பண்ணுறது, சரி ஒருவேளை நம்ம கண்ணை எடுத்து இந்த சாமிக்கு வச்சுட்டோம் அப்படின்னாக்கா இதுக்கு சரியாக போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய கண்ணை எடுத்து அந்த ஒரு கண்ணில் வைக்கிறாரு. உடனே ரத்தம் நின்றுடுது. இவருக்கு ரொம்ப சந்தோஷமாயிருது. இந்த இதெல்லாம் பார்த்துட்டு இருக்கும்போது அந்த பூசாரிக்கு வந்து ரொம்ப இதாகிடுச்சு, இவ்வளோ பக்தியாக ஒரு மனிதன் இருக்கானே அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டாவது கண்ணில் இருந்து ரத்தம் வந்ததுமே இதை எப்படி நிறுத்துறது அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்ணார், தன்னுடைய காலத்துக்கு அந்த கண்ணில் அடையாளத்துக்கு வச்சுக்கிட்டு இன்னொரு கண்ணையும் எடுக்கிறதுக்கு போகும்போது தின்னப்பா நில்லு அப்படின்னு சொல்லிட்டு சிவபெருமானே வந்து அவருடைய கையை வந்து பிடிச்சிக்கிட்டார். அதுக்கப்புறமேட்டு தான் நம்மளுடைய திண்ணப்பர் வந்து கண்ணப்ப நாயனாராக மாறினார். சிவபெருமானுக்கே கண் கொடுத்ததுனால தான் அவர் வந்து கண்ணப்பராக மாறியிருக்கார். இவ்வளோ வந்து சிறந்த பக்தர்கள்லாம் வாழ்ந்த புனிதம் நிறைந்த நாடு நம்மளுடைய பாரத நாடு. இருக்கிறதுலே வந்து ஆறே நாளில் முக்தி அடைஞ்சவர் யார் அப்படின்னாக்கா நம்மளுடைய கண்ணப்ப நாயனார் தான். ஒரு நிமிடம் ஒரு நொடி கூட வந்து அவர் அந்த சிவபெருமானை நினைக்காம இருந்ததே இல்லையா. எப்போவுமே அந்த சிவசிந்தனையிலேயே இருந்ததுனாலேயே வந்து அவருக்கு ஆறே நாளில் முக்தி கிடச்சிருக்கு. எப்படி வாழ்ந்திருக்காங்க பார்த்தீங்களா? நாமளும் இதே மாதிரி எப்பவும் பக்தியோடு இருக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டிக்குவோம், வேண்டிக்கலாமா? சரி, இது வந்து இன்னொரு விசேஷமும் இருக்குது. என்ன அப்படின்னாக்கா ஆனி அமாவாசைக்கு அடுத்து வர ஒன்பது நாட்கள் வந்து நாம் ஆசாட நவராத்திரியாக கொ கொண்டாடுறோம். இது வந்து ஒரு சில டைமில் வந்து ஆடி மாதத்துலேயும் வரும். ஒரு வருஷத்துக்கு வந்து நம்ம நாலு நவராத்திரி கொண்டாடுவோம் அப்படிங்கிறது உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஒன்று வந்து ஆடி அமாவாசைக்கு, அதாவது ஆனி அமாவாசைக்கு அடுத்து வர ஒன்பது நாட்கள் வந்து வாராகி நவராத்திரி. அடுத்தது புரட்டாசி அமாவாசைக்கு அடுத்து வர ஒன்பது நாட்கள் வந்து சாரதா நவராத்திரி. இப்போ வந்து நம்ம துர்கா, லக்ஷ்மி, சரஸ்வதியை வணங்குவோம். அதுக்கப்புறமேட்டு தை அமாவாசைக்கு அடுத்து வர ஒன்பது நாட்கள் வந்து ஷியாமலா நவராத்திரி, அதாவது ராஜமாதங்கிக்கு நம்ம நவராத்திரி கொண்டாடுவோம். அடுத்து வந்து பங்குனி மாத அமாவாசைக்கு அடுத்து வர ஒன்பது நாட்கள் வந்து வசந்த நவராத்திரி. அப்போ வந்து நம்ம லலிதா திரிபுர சுந்தரியை நம்ம கொண்டாடுவோம். ஒவ்வொரு நவராத்திரியுமே வந்து நம்மளுடைய கால சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி தான் இருக்கும். மக்களுடைய வாழ்க்கையோட ஒன்றியை வந்து ஒவ்வொரு பண்டிகையுமே வடிவமைச்சிருக்காங்க. சரி, இந்த வாராகி அம்மனுக்கும் இந்த ஆஷாட நவராத்திரிக்கு என்ன சிறப்பு இருக்குது அப்படின்னாக்கா, வாராகி அம்மன் வந்து பன்றி உருவத்தோடு இருப்பாங்க. இவங்க வந்து விவசாயத்துக்கு வந்து உதவுவாங்க. அதனால் வந்து வாராகி அம்மனை கும்பிட்டோம் அப்படின்னாக்கா நம்மளுக்கு வந்து நல்ல தொழில் விருத்தி இருக்கும், விவசாயம் நல்லா நடக்கும். அப்படிங்கிறதுக்காக இந்த ஆனி அமாவாசைக்கு அடுத்து ஒரு ஒன்பது நாட்கள் வந்து வாராகி அம்மனை வழிபடுறோம். எப்படி அப்படின்னாக்கா சித்திரை வைகாசியில் வந்து கடும் வெயிலாக இருக்கும். அப்போ வந்து பூமி பூமி வந்து ரொம்ப காஞ்சி இருக்கும். இந்த ஆனி மாதம் வந்து அந்த பூமியை வந்து பதப்படுத்தி வைப்பாங்க. அப்படி வைக்கும்போது தான் ஆடி மாதம் வந்து புது வெள்ளம், அதாவது புது மழை வரும். அப்போ நம்ம அந்த ஆடி மாதத்தில் வந்து புது நெல் விதைச்சோம் அப்படின்னாக்கா நம்மளுக்கு வந்து விவசாயம் வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும். அப்படிங்கிறதுனால தான் நம்மளுடைய விவசாயம் செழித்து வளரணும் அப்படிங்கிறதுனால நம்ம வாராகி அம்மனை கும்பிட்றோம். அடுத்து இந்த ஆஷாட நவராத்திரி முடிஞ்சதுமே ஏகாதசி வரும்ல, அந்த ஏகாதசி தான் ஆஷாட ஏகாதசி அப்படின்னு சொல்லி நம்ம கொண்டாடுறோம். திருப்பூரில் இருக்கிற நம்மளுடைய விட்டலனுக்கு வந்து இங்கே ஜே ஜேன்னு இருக்கும். தை மாதம் நம்ம எப்படி முருகனை பார்க்கறதுக்காக நடப்பாதை போகிறோம், அதே மாதிரி விட்டலனை பார்க்கறதுக்காக லட்சக்கணக்கான மக்கள் வந்து நடந்து போவாங்க. இந்த ரெண்டு சிறப்பையுமே நாம் பார்க்க போகிறோம். காலையில் வந்து எப்படி வாழ்ந்திருக்காங்க பார்த்தீங்களா அப்படின்னு நாயன்மார்களோட கதைகளையும், சாயந்தரத்தில் வந்து நம்ம நவராத்திரியோட சிறப்பையும் பார்க்க போகிறோம். பார்க்கலாமா? நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும், ஆனந்தமாக இருப்போம். Okay, bye. Radhe Krishna.